வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் egstamil channel வாயிலாக ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று விரிவானம் என்ற துணைப்பாட பகுதியை பார்க்க போகிறோம். வளரும் செல்வம் என்ற தலைப்பு கொண்ட ஒரு துணைப்பாடம். இந்த துணைப்பாடத்தின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னா, சொற்கள் வரலாற்றை பேசுபவை. சொற்கள் என்பது இது எந்த மொழியில் பிறந்திருக்கும், ஒரு சொல் எந்த மொழியில் பிறந்திருக்கும், எந்த நிலப்பகுதியில் வ வளர்ந்திருக்கும், இவற்றையெல்லாம் குறித்தெல்லாம் நம்ம படிக்கலாம். இந்த சொற்கள் வந்து தோன்றிய காலம் எது, இன்று வரை ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, இவற்றையெல்லாம் பற்றி படிக்கிறது தான் இந்த வளரும் செல்வம். சொற்கள் வரலாற்றை பேசுபவை. ஒவ்வொரு சொல்லிலும் இனத்தின் மொழியின் வரலாறு இருக்கிறது. தமிழ் சொற்கள் வழியாக தமிழர் நாகரிகத்தையும் வாழ்வையும் நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். இது போலத்தான் தமிழில் வழங்கும் பிறமொழி சொற்களும் அவை சார்ந்த இனத்தின் மொழியின் வரலாற்றை நாம் பார்க்கலாம். தமிழ் மொழி பிறமொழி சொற்களை அப்படியே ஏற்பதில்லை என்பது மரபு. தமிழ் மொழி பிறமொழி சொற்களை அப்படியே ஏற்பதில்லை என்பது மரபு. அந்த வகையில் கலை சொல்லாக்கத்திற்கான பணிகள் இன்று நடைபெறுது. சரி, பிற மொழி சொற்களை அப்படியே ஏற்பதில்லை என்றால் நமது மொழிக்கு நாம் அதனை மாற்றியாக வேண்டும். அதனால்தான் கலை சொல் ஆக்கத்தினுடைய தேவை ஏற்படுது. அந்த கலை சொல்லாக்கத்திற்கான பணிகள் இன்று வேகமாக வளர்ச்சி பெற்று வருது. இதுவே மொழி வளர்ச்சிக்கான வாயில். சொற்கள் புலப்படுத்தக்கூடிய வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை இந்த உரையாடல் வழி காண்போம் என்ற உரையாடல் வழியாக நமக்கு ஒரு ஒரு இலக்கண ப ஒரு துணைப்பாடம் தந்திருக்கிறாங்க. சரி, இந்த பாடத்தில் மூன்று பேர் உரையாடுறாங்க. அந்த உரையாடல் விஷயத்தை நம்ம தவிர்த்துட்டு இதில் இந்த பாடத்தினுடைய உண்மையான சாராம்சம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். கணினி தொடர்பான சொற்களை அப்படியே ஆங்கிலத்தில் ப பழக்கத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அவற்றுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் உள்ளனவா என்ற ஒரு கேள்வி. இவ்வளவு வளமான இந்த மொழியில் அதுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் இல்லாமல் இல்லை.
நிறைந்து இருக்குது. குறிப்பாக சாப்ட்வேர் அதை மென்பொருள் என்றும், ப்ரௌசர் அதை உலவி என்றும், க்ராப் செதுக்கி என்றும், கர்சர் ஏவி அல்லது சுட்டி என்றும், சைபர்ஸ்பேஸ் இணையவெளி என்றும், சர்வர் வையக விரிவு வலை வழங்கி என்றும், ஃபோல்டர் உரை என்றும், லேப்டாப் மடிக்கணினி என்றும் நாம் இப்போ பயன்படுத்த தொடங்கியிருக்கிறோம். சரி, இதே போல் முன்னொரு காலத்தில், அதாவது ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பாக ஒன்று, பத்து, ஆயிரம் ஆகிய எண்களுக்கான தமிழ் சொற்கள் நமக்கு தெரியும். ஆனால் பின்ன சொற்களுக்கான எண் தெரியுமா? அந்த ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பின்ன எண்ணிக்கைகளுக்கான தமிழ் சொற்கள் நமக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இங்கே நான் அடைப்புக்குறி போட்டு தந்திருக்கேன். இந்த பகுதியை நம்ம பார்த்தா தெரியும். இப்போது எண் அளவு இதெல்லாம் எங்கே பயன்படுத்துகிறோம் இப்போது அப்படின்னா, இப்போ ட்ரில்லிங் போடுறாங்க இல்லையா, ட்ரில் பிட்டு, அங்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த அளவுகளை பயன்படுத்துகிறாங்க. இன்னும் இன்னும் இந்த அளவுகளை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கால் இன்ச்சு பிட்டு, அரை inch bit, one bar eight bit, one sixteen bit அப்படின்னு அந்த பிட்டு, அந்த ட்ரில் பிட்டுகளை சொல்லும்போது இது மாதிரி அளவுகளை சொல்கிறாங்க. சரி, இப்போது இதெல்லாம் அந்த நாளில் ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பாக வாய்ப்பாடாகவே படிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் அதை வழக்கத்தில் பயன்படுத்துறதில்லை. சரி, அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். இப்போ முந்திரி அப்படின்னா ஒன் பார் த்ரீ டுவெண்ட்டி, அரைக்காணி என்றால் ஒன் பார் ஒன் சிக்ஸ்டி, அதாவது ஒன்று வகுத்தல் முந்நூற்று இருபது, ஒன்று வகுத்தல் நூற்று அறுபது அரைக்காணி. அரைக்காணி முந்திரி அப்படின்னா மூன்று கீழே முந்நூற்றி இருபது, காணி என்றால் ஒன்று கீழே எண்பது, கால் வீசம் என்றால் ஒன்று கீழே அறுபத்தி நான்கு, அரைமா என்றால் ஒன்றுக்கு கீழே நாற்பது, அரை வீசம் என்றால் ஒன்றுக்கு கீழே முப்பத்தி ரெண்டு, முக்காணி என்றால் மூன்றுக்கு கீழே எண்பது, முக்கால் வீசம் என்றால் மூன்றுக்கு கீழே அறுபத்தி நான்கு, ஒருமா என்றால் ஒன்றுக்கு கீழே இருபது, மாகாணி என்றால் ஒன்றுக்கு கீழே அறு பதினாறு, அதான் வீசம். இருமா என்றால் ஒன்றுக்கு கீழே பத்து, அரைக்கால் என்றால் ஒன்றுக்கு கீழே எட்டு, மூன்றுமா என்றால் மூன்றுக்கு கீழே இருபது, மூன்று வீசம் என்றால் மூன்றுக்கு கீழே பதினாறு, நாலுமா என்றால் ஒன்றுக்கு கீழே ஐந்து. இந்த பின்ன இலக்கங்களுக்கும் தமிழ் சொற்கள் இருக்குது அப்படின்றத தான் நாம் இங்கே இந்த பாடத்தில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இதுக்கு அடுத்ததாக இதெல்லாம் வழக்கத்தில் இப்போ நம்ம பயன்படுத்துறது இல்லை, ஆனால் சில இடங்களில் இன்றும் பயன்படுத்திட்டு வராங்க.
ட்ரில் பிட் போடுற இடத்துல, அப்புறம் போல்டுகளை வாங்கும்போது இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சரியா? சரி, நம் முன்னோர்கள் இந்த பயன்படுத்தி இந்த சொற்களை கால மாற்றத்தில் நம்ம மறந்துட்டோம். நாம் நினைத்தால் அவற்றை மீட்டெடுக்க முடியும் என்ற சிந்தனை நம்ம மனசுக்குள்ளே முதல்ல வரணும். சரி, அதுக்கு அடுத்ததாக, சரி, இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற நாம் ஏன் கணினி துறை சொற்களை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி. ஒரு துறை எங்கு வளர்க்கப்படுகிறதோ அங்குள்ள மொழி அந்த துறையில் செல்வாக்கு பெற்றிருக்கும். அந்த துறையை பெறுபவர்கள் அது சார்ந்த மொழிக்கூறுகளை தம் மொழியில் மாற்றி பயன்படுத்த வேண்டும். இதைத்தான் வந்து ஜப்பானியர்களும் சீனர்களும் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் நாம் தான் என்ன பண்ணுறோம், ஆங்கில மொழியில் இருப்பதை அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். கம்ப்யூட்டர், மவுஸு அப்படின்றத அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கும் தமிழ் சொற்கள் இருக்குது என்பதை தான் நம்ம மொ முதல் பக்கத்தில் பார்த்தோம். சரி, ஏன் மொழி மாற்றி பயன்படுத்தணும் அப்படின்னா, வேற்று மொழி சொற்களை எளிதாக நாம் நினைவில் வைத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அது நமக்கான தாய்மொழி இல்லை. அவ்வாறு நினைவில் வைத்துக்கொள்வதற்கு மேலும் நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். நமது சிந்தனை வேகத்தை இது மட்டுப்படுத்தும். சொற்கள் அந்தந்த மொழி பேசுவோருடைய பேச்சுறுப்புகளுக்கு ஏற்ப அமைந்தவை. அவற்றை நாம் பேசும்போது ஒலி திரிவு ஏற்படலாம், பொருள் மயக்கம் ஏற்படலாம், கேட்போருக்கு பொருள் புரியாத நிலை ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. எனவே தான் தாய்மொழி சார்ந்த சொற்களுடைய எண்ணிக்கையை விட ஒரு இதே போல் பிறமொழி சொற்களை அப்படியே நம்ம தமிழில் பயன்படுத்தணும் அப்படின்னா வேற்றுமொழி சொற்களுடைய எண்ணிக்கை மிகுந்து போயிடும். அப்போ நமது மொழி தமிழா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு மாறிடும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த சொற்களுக்கான கலை சொற்களை தமிழில் உருவாக்குறாங்க. அப்பொழுது தான் ஒரு மொழியில் உருவாக்க வேண் ஒரு மொழியில் கலை சொற்களுடைய தேவை அதிகமாக அதிகமாக மொழியானது வளரும். சரி, கலை சொற்களை ஒலிபெயர்ப்பு செய்தோ மொழிபெயர்ப்பு செய்தோ தான் நாம் உருவாக்கி கொண்டு வரோம். கலை சொற்களை ஒலிபெயர்ப்பு, அந்த சவுண்டை வைத்து, அல்லது மொழிபெயர்ப்பு செய்து நாம் உருவாக்கிட்டு வரோம். வளர்ந்த துறைகளுக்கான சொற்களை வேற்று மொழிகளிலிருந்து தமிழ் மொழி பெறுவது போல, வளர்ந்த துறைகளுக்கான சொற்களை வேற்று மொழிகளிலிருந்து தமிழ் மொழி பெறுவது போல தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகள் பெற்றிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே வருது. சரியா? ஆம், பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். என்னென்னலாம் பெற்றிருக்கு அப்படின்னா, இப்போ தமிழர்கள் பழங்காலத்திலேயே கடல் துறையில் பெரித பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாங்க. சங்க இலக்கியத்தில் நாவாய், வங்கம், தோணி, களம் போன்ற பல வகையான கடற்கலன்கள் கடற்கலன்கள்னா கடலில் பயணிப்பதற்கு தேவையான அந்த கப்பல் அல்லது வாகனம்.
இவைகள் இயக்கப்பட்டதற்கான குறிப்புகள் இருக்குது. இதுதான் நமக்கு பாடத்தில் இங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள், எத்தனை வகையான கடற்கலன்கள் இருக்குன்ட்டு. இதில் தமிழ் சொல்லாகிய நாவாய் என்பது தான் அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து அதை நேவி என்று பெயரிட்டுக்கிறாங்க. தமிழருடைய கடல் ஆளுமை சார்ந்த வேறு எவ்வகை சொற்கள் எந்தெந்த மொழிகள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, தமிழர்கள் எங்கெல்லாம் எந்த நாடுகள்லாம் கடல் பயணம் சென்றார்களோ, குறிப்பாக கிரேக்க மொழியில் மொழிபெயர் கடல் சார்ந்த சொற்கள் தமிழ் சொற்கள் இடம்பெற்றிருக்கு. அவங்க மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. எரித்திரை என்பதைத்தான் எரித்திரான் அப்படின்னு கிரேக்கத்தில் பயன்படுத்துகிறாங்க. கலன் என்பதை கலையுகோய் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் என்பதைத்தான் நீரியோஸ் என்று சொல்கிறாங்க. நீரிய என்றும் சொல்கிறாங்க. நாவா என்பது தான் நாயு என்று சொல்கிறாங்க. தோனி என்பது தான் தோனிஸ் என்று சொல்கிறாங்க. சரி, இந்த கடல் சார்ந்த சொற்கள் மட்டும்தான் தமிழிலிருந்து வேற்று மொழிக்கு சென்றிருக்கா, இல்லை வேறு ஏதேனும் துறை சார்ந்த சொற்கள் தமிழ் வேற்று மொழிக்கு தமிழ் சொற்கள் போயிருக்கா அப்படின்னா ஆ நிறைய போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம அடுத்த பக்கத்தில் பார்க்கணும். இங்கே என்னென்னலாம் கடல் சார்ந்த துறை மட்டுமல்லாமல் பண்டைய தமிழர்களுடைய க கவிதை, அதாவது பா ஏற்றுதல், கவிதை ஏற்றுதல் சொல்கிறோம் இல்லையா, அந்த சொற்கள் கூட கிரேக்கத்துக்கு போயிருக்கு. என்னென்னா தமிழில் பா என்றால் என்னது? கவிதை அல்லது மரபு கவிதைகளை சொல்கிறாங்க. இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு எழுதக்கூடியதான் மரபு கவிதைகள். இந்த பா என்றால் என்னவென்று நமக்கு தெரியும். இந்த சொல் கிரேக்க மொழியில் பாயியோனா என்று ஒரு சொல்லால் அழை அழைக்கப்படுது. யா யாருக்கு? அப்போலோ என்ற கடவுளுக்கு பாடப்படக்கூடிய பாடல்களை பாயியோனா என்று சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் வெண்பா வகைகளில் ஒன்று தான், பா வகையில் ஒன்று வெண்பா. வெண்பாவினுடைய ஓசை வந்து செப்பலோசை. கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்களை சாப்போ என்று அழைக்கப்படுறது. சாப்போ என்று அழைக்கப்படுது. பாவினுடைய சுவைகளில் ஒன்றாக இளிவரல் என்ற துன்ப சுவையினை தமிழ் இலக்கணங்கள் சொல்லுது. கிரேக்கத்தில் துன்ப சுவை பாடல்களை இலிகியா என்று அழைக்கப்படுது. இது வந்து இலியாத் காப்பியம் கிமு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இந்த சொல்லானது இருக்குது. இந்த காப்பியமானது இலியாத் என்ற காப்பியம் கி கிமு எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. சரி, வேற்று நாட்டினருடன் தொடர்பு கொள்வதற்கு இன்றைக்கி வந்து கணினி, தொலை அலைபேசி எல்லாம் இருக்குது, வானூர்தி எல்லாம் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் எவ்வாறு தகவல் தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம்.
தமிழருடைய கடல் ஆளுமை பற்றி நாம் பார்த்தோம். தமிழரும் கிரேக்கரும் கடல் வழியாக தொடர்பு கொண்டிருந்தாங்க. விளக்கமாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்பதை கிரேக்க நூல் ஒன்று நமக்கு விளக்குது. Erythraean of the Periplus, Erythraean of the Periplus என்ற அந்த நூலின் பெயரிலேயே தமிழ்ச்சொல் இருப்பது நமக்கு தெரியுது. எரித்ரேசி, எரித்ரே என்ற ஒரு சொல். எரித்திரை என்பது தான் அந்த கடலை சார்ந்த பெரிய புலம் என்பது அந்த எரித்ரேசின் ஆஃப் the Periplus என மாறியிருக்கு. தொல் தமிழுடைய வளர்ச்சியும் தொடர்பும் நிலைத்திருக்கவும் நம்மாலான பணிகள் நாம் செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவியல் துறை கலை சொற்களை உடனுக்குடன் தமிழ் மொழியில் நம்ம மொழிபெயர்த்தணும். அப்போ மொழிபெயர்க்கும் போது அறிவியல் சார்ந்த கலை சொற்கள் தமிழில் அதிகமாக உருவாகும். அந்த துறைகளை மேலும் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நம் தமிழ் மொழி அறிவியலுக்கான கருவியாக மாறும். தமிழில் உள்ள தத்துவம், அரசியல் ஆகிய துறைகளின் சிந்தனைகளெல்லாம் நாம் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்லணும். இதுவும் நாம் உடைய தமிழ் மொழி நிலைத்திருக்க நாம் செய்ய வேண்டிய இன்றியமையாத பணி. சரியா? சரி, தமிழ் மொழி தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா மருத்துவம், பொறியியல், கணினி, விண்வெளி போன்ற பிற துறைகளுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் நமது மொழிக்கு கொண்டு வர கொண்டு வரணும். நம் மொழியில் புதிய புதிய சொல்வளம் பெருக வேண்டும். இதுதான் நாம் இந்த பாடத்தின் வழியாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் தமிழ் எண்கள் அறிவோம். நமக்கு ஒன்று முதல் பத்து வரை ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த தமிழ் எண்களை தந்திருக்கிறாங்க. தமிழ் எண்கள் அறிவோம் என்ற ஒரு பகுதியில் ஒன்றுக்கு கா, இரண்டுக்கு பார்த்தா ஊ, மூன்றுக்கு பார்த்தா ஙா மாதிரி போடணும். ஆனால் மேலே கோடு போடக்கூடாது. நான்குக்கு வந்து சா மாதிரி போடுறது, ஐந்துக்கு வந்து ரு, ஆறுக்கு வந்து சா போட்டு பக்கத்தில் துணைக்கால் வரணும், அது சாவும் துணைக்காலும் ஒட்டி இருக்கணும். ஏழுக்கு வந்து ஏ, எட்டுக்கு வந்து ஆ, ஒன்பதுக்கு வந்து கூ போடுறோம் இல்லையா, அந்த நீட்டு கோடு மட்டும் போடக்கூடாது. பத்துக்கு வந்து காவும் சைபரும் பக்கத்தில் பக்கத்தில் போடலாம், அல்லது யா மாதிரி போடலாம். இது போல் தமிழில் எல்லா எண்களுக்கும் தமிழ் எண்கள் உண்டு. சரியா? இது ஒரு குறிப்பாக நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த பாடத்தின் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இதுதான். நன்றி மாணவர்களே. egstamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.